டிசம்பர் பதினேழு முதல் முப்பதாம் தேதி வரை காசியில் நடைபெறும் காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஓ நிகழ்ச்சியில் முதன்முறையாக மொழி தடையை உடைத்தெறியும் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பதிமூன்று நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய பாரத பிரதமர் narendra modi அவர்கள், சர்வதேச கூட்டங்களில் பயன்படுத்தப்படும் மொழிபெயர்ப்பு தொழில்நுட்பத்தை இன்று பார்வையாளர்கள் பயன்படுத்தும் வண்ணம் தான் ஹிந்தியில் பேசுவதை தமிழில் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மக்களை இயர்போன்ஸ் அணிந்து கொண்டு கேளுங்கள் என பேசியது அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. தமிழக மக்களிடத்தில் இனி modi எளிதில் சேர்ந்து விடுவார் என்றும், இனி யாரும் ஹிந்தி தெரியாது போடா என சொல்ல இயலாது என்றும் இந்த தொழில்நுட்பத்தை பற்றி தெளிவாக விளக்கி வீடியோ வெளியிட்டுள்ளார் அமர் பிரசாத் ரெட்டி.
வணக்கம். இனி யாரும் இந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லவே முடியாது. என்ன ஒரு பியூட்டிஃபுல் டெக்னாலஜி பிரதமர் narendra modi அவர்கள் இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. காஷி தமிழ் சங்கமத்தில் இன்னைக்கு பிரதமர் narendra modi அவர்கள் ஹிந்தியில பேசினார். அவர் ஹிந்தியில பேசுறது வந்து அங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் நம்ம மாநிலத்தில் இருந்து முக்கிய தலைவர்கள் திரு அண்ணாமலை அவர்கள், இவங்கெல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. என்ன ஒரு டெக்னாலஜி! அவர் ஹிந்தியில பேச பேச ஒரு செகண்ட் கூட கேப் இல்லாம அப்படியே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நமக்கு இந்த இந்த இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி நடக்கும்னா, ஒரு ஆள் வந்து அங்கே பக்கத்தில் நிற்கணும், அவங்க வந்து அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுவாங்க. இப்போ இதில் யாரும் தேவையில்லை, ஹெட்ஃபோன் வந்து கொடுத்துட்டாங்க. இவர் பேச பேச ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே வந்து அவர் என்ன பேசுறாருன்றது தமிழில் வந்து நமக்கு சொல்லிடும். தமிழில் ஒரு வாய்ஸ். அதே மாதிரி இந்த டெக்னாலஜியை government of India, central government கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சின்ன நம்ம எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தமிழ் மட்டுமே எனக்கு தெரியும், ஆனால் நான் ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த தொழிலுக்கு கஸ்டமர்ஸு தமிழ்நாட்டில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயோ இருக்கக்கூடிய கல்கட்டாவில் இருக்கலாம், இல்லை வந்து மும்பையில் இருக்கலாம், இல்லை குஜராத்தில் இருக்கலாம், இல்லை காஷ்மீரில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்போ அந்த கஸ்டமர்ஸ் கிட்ட போயிட்டு நம்ம யாரையாவது ஒருத்தர் அனுப்புறத விட நம்மளே போய் பேசலாமே. ஆனால் பேசுறதுக்கு அவங்க மொழி நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுறது? இதனாலேயே பல பிஸ்னஸ் மேன் போகிறது கிடையாது, பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். ஆனால் இந்த டெக்னாலஜி வந்தப்புறமா நீங்கள் அப்படியே சார் என்கிட்ட இந்த பொருள் இருக்குது சார் அப்படின்னா அவங்க மொழியில சொல்லும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு உங்க நம்ம மொழியில சொல்லும். இது எவ்வளோ பியூட்டிஃபுல் டெக்னாலஜி. இது மூணு விதமாக, அதாவது டெக்ஸ்ட் டு டெக்ஸ்ட், நீங்கள் டெக்ஸ்ட்டை டைப் பண்ணீங்கன்னா டெக்ஸ்டாக வரும். வாய்ஸ் டு டெக்ஸ்ட், நான் வாய்ஸாக பேசுகிறேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னா அவங்க மொழியில நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு வரும்.
அதே மாதிரி வாய்ஸ் டு வாய்ஸ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னா அவங்க மொழியில் ஹிந்திலேயோ ஒடியாவிலையோ பங்களாவிலையோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க மொழியில் நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வரும். அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே நமக்கு கேட்கும். எவ்வளோ பெரிய டெக்னாலஜி, எவ்வளோ பெரிய டெக்னாலஜி, எவ்வளோ பியூட்டிஃபுல் டெக்னாலஜி. இந்த நம்ம இந்த லாங்குவேஜ் தெரியாது, இந்த பேரியர்ஸ் எல்லாம் உடைச்சி இனிமேல் நம்ம இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணலாம், இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் போகலாம். டூரிஸ்ட் ஒரு டூர் ஒரு டூர் போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீ எந்த யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை, இந்த டெக்னாலஜி இருந்தால் போதும், எங்கே வேணாலும் போகலாம், யாரோடைய வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஷாப்பிங் போகலாம், ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது எந்தெந்த லாங்குவேஜில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பங்களா, இங்கிலீஷ், குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு, கிட்டத்தட்ட பதினோரு லாங்குவேஜஸ்ல. இப்போ இதுல எந்த லாங்குவேஜ்லயும் எந்த லாங்குவேஜ்ல பேசலாம். தெலுங்குக்காரன் தமிழ்ல பேசலாம், தமிழ்காரங்க மராத்திக்கு பேச முடியும், மராத்தியில இருக்கிறவங்க ஒடியாக்கு பேச முடியும், ஒடியால இருக்கிறவங்க இங்கிலீஷ்காரங்களோட பேச முடியும், இங்கிலீஷ்காரங்க மலையாள மலையாளிஸோட பேச முடியும், மலையாளிஸ் கன்னடா கூட பேச முடியும், கன்னடா பேசுறவங்க குஜராத்தி பேச முடியும். எவ்வளவு பியூட்டிஃபுல் டெக்னாலஜிங்க. நான் உண்மையிலேயே I thank the honourable Prime Minister Shri Narendra Modi ji for bringing such a wonderful technology into implementation. Thank you very much, sir. Jai Hind, Bharat Mata ki Jai.